அனைவருக்கும் வணக்கம். ஐந்து ஆண்டுகளுக்கு மாதந்தோறும் உங்களுக்கு சம்பளம் போல இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைத்தால் எப்படி இருக்கும்? இதனால் நீங்கள் வீட்டு செலவுகளை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அறுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடையவர்களை கருத்தில் கொண்டு மூத்த குடிமக்கள் ஓய்வு பெற்ற பிறகு வழக்கமான வருமானத்தை இழக்கக்கூடாது என்பதற்காக இந்த திட்டம்தான் அஞ்சல் துறையால் உருவாக்கப்பட்டுள்ளது. விஆர்எஸ் எடுத்தவர்களும் இந்த திட்டத்தில் முதலீடு செய்யலாம். தற்போது மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்திற்கு எட்டு புள்ளி இரண்டு சதவீத வட்டியை அரசு செலுத்துகிறது. மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்தில் பதினைந்து லட்சம் ரூபாய் சேர்த்து முதலீடு செய்தால் ஒவ்வொரு மாதமும் பத்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் வரை கிடைக்கும். அதிகபட்சமாக இந்த திட்டத்தில் நீங்கள் முப்பது லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்யலாம். இதனால் ஒவ்வொரு ஆண்டும் உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வட்டி கிடைக்கும். அதாவது மாதந்தோறும் இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய் மற்றும் காலாண்டிற்கு அறுபத்தோராயிரத்தி ஐநூறு ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். தபால் அலுவலக மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்தை குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் முதலீட்டில் நீங்கள் தொடங்கலாம். அதிகபட்ச முதலீடு தொகையானது முப்பது லட்சம் ஆகும். ஒவ்வொரு மாதமும் பெறப்படும் பணம் அல்லது வட்டி ஆகியவை நீங்கள் முதலீடு செய்யும் தொகையை பொறுத்தது. அத்துடன் இந்த முதலீட்டுக்கு பிரிவு எண்பது சியின் கீழ் வரி விலக்கும் உண்டு. இந்த சேமிப்பு திட்டம் இந்திய அரசால் நடத்தப்படுகிறது. இதன் விளைவாக பணம் பாதுகாப்பாகவும் இருக்கும், உத்தரவாதமாக வருமானமும் கிடைக்கும். இதில் வருமான வரி சட்டம் பிரிவு எண்பது சியின் கீழ் முதலீட்டாளர் ஆண்டுக்கு ஒன்றரை லட்சம் வரை வரி விலக்கும் பெறலாம். ஒவ்வொரு மூன்று மாதங்களுக்கும் வட்டி வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல், ஜூலை, அக்டோபர் மற்றும் ஜனவரி மாதங்களில் முதல் தேதியில் வட்டி உங்களுடைய அக்கௌண்டில் வரவு வைக்கப்படும்.